ஹாய் வியூவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா சிதம்பரபுரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ராதாபுரத்துலேருந்து சுமாராக ஒரு 6 கிலோமீட்டர் வரும் சிதம்பரபுரம். கன்னியாகுமரி மாவட்ட எல்கையான காவல் கிணறுலேருந்து பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர். பஸ் ரோட்டிலிருந்து கரெக்டாக ரெண்டாவது நிலம். முதல் லேண்டு அதுவும் ஒரு தோப்பு தான். முதல் லேண்டு ஒரு தோப்பு தான். ரெண்டாவது நிலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு சிதம்பரபுரத்தில். சுமார் உள்ளுக்க ஒரு 600 தென்னை மரங்கள் இருக்கிறது. இது எல்லாமே ஒரு 3, 3.5 வருஷம் ஆன மரம். இன்னும் 1, 1.5 வருஷத்தில் உங்களுக்கு காய்க்க தொடங்கிடும். ஒரு கிணறு தான் இருக்குதுங்க. EB free service ஒன்று வச்சுருக்காங்க. நல்ல நிழல் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்கிது. மிகப்பெரிய மரமாக இது. தக்காளி, மாதுளை, பனை, நெல்லி, சப்போட்டா, மரவள்ளி கிழங்கு இப்படி எல்லாமே வச்சுருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம் மாட்டு. ஆனால் தென்னந்தோப்பு தான். ஆக்சுவலாக இது தென்னந்தோப்பு, இது மாதுளை. கம்ப்ளீட் நிலம் முழுவதும் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. நல்ல சொட்டு நீர் முறையில் வந்து சொட்டு நீர் போட்டிருக்காங்க. ஒரு கிணறு இருக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா 5 போர் இருக்குது. 5 போர் இருக்குது. அது ஒரு போர் வந்து சும்மா வச்சுருக்காங்க. 4 போர் வந்து ரன்னிங்கில் இருந்துட்டு இருக்கு. மண் பதம் பாருங்கள். நான் அதான் நான் என்னுடைய கால் வந்து தரையில் பதிக்கும் போது அந்த கால் எவ்வளவு மண்ணுக்கு அடியில் கீழே போகுது பாருங்கள். 2 இன்ச்சு 3 இன்ச்சு மண்ணுக்கு அடியில் போகுது. அந்த அளவுக்கு மண் பதமான மண்ணாக இருக்குது. நல்ல இந்த விவசாயம் செய்வதற்கு முன்பாக ரொட்டேட்டர்னால வந்து நல்லா அடித்து மண்ணை பதமாக்கியிருக்காங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காணிக்க 4 போரையும் உங்களுக்கு நான் காணிச்சிருக்கிறேன் இது வரைக்கும். ஒரே ஒரு கையெழுத்து தான். 4 பக்கம் அழகாக வேலி போட்டிருக்காங்க. நான் காணிக்கக்கூடிய ஒவ்வொரு போரும் வேறு வேறு போர் தாங்க. ஒரே போரை நான் திரும்பி திரும்பி காணிக்கல. எல்லா இடமும் வால்வு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் எங்கெங்கே வேணுமோ அந்தந்த இதில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி மாற்றி மாற்றி விட்டுக்கலாம். அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது நிலமாக இருக்குதுங்க. கம்ப்ளீட்டாக தக்காளி, மரவள்ளி கிழங்கு, இது மிளகா, இப்படி எல்லா சின்ன சின்ன தேவைக்குள்ளதெல்லாம் போட்டிருக்காங்க வீட்டு யூஸுக்காக. ஒரு தண்ணீர் தொட்டி இருக்குதை பார்த்தீங்க. வேலி, கேட்டு, நல்ல செம்மண், நல்ல ஒரு பராமரிப்பு இருக்கக்கூடிய இந்த தோப்போட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா. ஒரு சென்டோட விலை 25,000 ரூபா கேட்காங்க. பேசுனா குறைக்கலாம். நல்ல இடம் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். கரெக்டாக ரோட்லேருந்து ரெண்டாவது நிலம் பாருங்கள். நான் உங்களுக்கு கிளியராக காணிக்க. ரோட்லேருந்து இது ரெண்டாவது நிலமாக இருக்குது. முதல் நிலம் கிளியராக உழுது போட்டிருக்காங்க. இதுவும் உழுது போட்ட இடம் தான். திரும்பவுமாக களை அப்படி மேலே ஏறி வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட் லேண்டையும் உங்களுக்கு நான் காணிச்சேன். நல்ல ஒரு இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.